Indira காந்தியோடைய புகைப்படத்தை ஏஐயில் கிரியேட் பண்ணி சிலரும் சமூக வலைத்தளங்களில் பதிவு போட்டுட்ருக்காங்க. இது திட்டமிட்ட ரீதியில் ஒரு கன்செப்ஷன் மிஸ்கன்செப்ஷன் வார், அதாவது ஒரு மிஸ்கன்செப்ஷனை கிரியேட் பண்ணுறதுக்காக பர்பஸாக பண்ணுறாங்கன்றது நல்லா தெரியுது. இதில் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி வந்து ஆ சார் நைன்டீன் செவன்ட்டி ஒனில் இந்திரா பாருங்கள் சார் வார் நடத்துனாங்க, இப்போ பாருங்கள் வார் நடத்தலை, சீஸ் ஃபயருக்கு ஒத்துக்கிட்டாங்கன்ற ரீதியில் அந்த பதிவுகள் இருக்குது. எல்லாரும் இந்திரா காந்தி ஆகிட முடியாது அப்படிங்கிற மாதிரியும் அதில் போடுறாங்க. எல்லாரும் இந்திரா காந்தி ஆகவே முடியாது. ஏன்னா இந்திரா காந்தி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி நான் குப்பத்தொட்டில் போடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்திய தேசத்துக்கு எமர்ஜென்சி கொண்டு வந்து அடிப்படை உரிமைகள்லாம் கிடையாது, மக்கள் வாழ்வதற்கான உரிமை, அதாவது நான் உயிரோடு இருக்கணுமா வேணாமா அப்படிங்கிறத கூட இந்திய அரசு தான் முடிவு பண்ணும், எங்களுடைய அரசு தான் முடிவு பண்ணணும்னு சொல்லி உயர்நீதி உச்சநீதிமன்றத்தில் போய் ஆர்கியூ பண்ணாங்க. எல்லாரும் இந்திராவாலாம் ஆகிட முடியாது. இதில் நல்லா நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. இப்போது ஒரு வார் லைக் சுச்சுவேஷன் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வருது அப்படின்னு சொன்னால், இதற்கு முன்பாக இம்மிடியட் பாஸ்டில் நடந்த வார் பற்றி தான் பேசணும். அதுதான் லாஜிக். இம்மிடியட் பாஸ்டில் என்ன எந்த வார் நடந்தது? நைன்டீன் நைன்டி நைனில் கார்கில் வார் நடந்தது. அதில் இந்திய தேசத்தினுடைய ஒரு பிடி மண்ணை கூட பாகிஸ்தானால் எடுத்துகிட்டு போக முடியாத ஒரு சக்ஸஸ்ஃபுல், ஆஃப்டர் போருக்கு அப்புறமும் டிப்ளமேட்டிக்காகவும் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரே வார் வா கார்கில் வார் தான். அதை பற்றி தானே நீங்கள் பேசணும். அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து எழுபத்தொன்னில் இந்திராவை பற்றி பேசுகிறோம்னு சொன்னால் இது அயோக்கியத்தனம் தானே ஒன்று. ரெண்டாவது, இந்த இது பேசுகிற கூட்டம்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சார் போர்லாம் வேணாம் சார், இந்தியா வந்து போரை விரும்புகிற தேசமே கிடையாது சார், போர் நடந்தால் பல பேர் சாவாங்க சார் அப்படின்னு சொல்லி சென்டிமெண்ட்டாக வீடியோ போட்ட அதே வாய்ங்க தான் இன்றைக்கி என்ன பண்ணுதுன்னா, இந்த ஏஐ இமேஜை போட்டு ஒரு லாங் ரைட்டை போடுது. இது என்ன முரண்பாடு அப்படிங்கிறது, இந்த முரண்பாடு எதுக்கு, இவங்கெல்லாம் எதுக்காக பண்ணுறாங்கன்றது வெளிப்படையாகவே மக்களுக்கு தெரிகிறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நைன்டி நைனில் நடந்த கார்கில் வார் ஒரு போர், ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு போர். ஈவன் அதற்கு முன்பாக, அதாவது எழுபத்தொன்னுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் லால் பகதூர் சாஸ்திரி அவர்களால் முன்னெடுக்கப்பட்டது, அதுவும் அதுவும் ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு வார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் நடந்தது ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு வார் கிடையாது. பங்களாதேஷ் வந்து தங்கள் தன்னை தனிநாடாக அறிவித்துக் கொள்வதற்கு அந்த அந்த பாகிஸ்தானில் நடந்த உள்நாட்டு புரட்சி, அந்த உள்நாட்டு போரில் இந்தியாவினுடைய தலையீடு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஒழிய, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு மாதிரியோ கார்கில் வார் மாதிரியோ அது முழுமையான போரே முதல்ல கிடையாது. எப்படி இப்படிலாம் வந்து உங்களுக்கு பேசுறதுக்கு மனசு வருது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கும் வெஸ்ட் பாகிஸ்தானுக்கும், அதாவது இன்றைய பங்களாதேஷுக்கும் இன்றைக்கி இருக்கிற பாகிஸ்தானுக்கும் நடுவில் ஒரு பெரிய பிரச்சனை வருது. பங்களாதேஷினுடைய புரட்சி படைகள் ஒரு மிகப்பெரிய உள்நாட்டு கலவரத்தை பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அவங்களுக்கு தேர்தல் நடக்குது. தேர்தலில் எங்களெல்லாம் மனுஷனாக கூட மதிக்கலைன்றதில் அடிப்படையில் நீண்ட நாள் போராட்டம் ஒரு பெரிய புரட்சியாக வெடிக்குது. இவனுங்களால் ஹேண்டில் பண்ண முடியல பாகிஸ்தானால். நாம் வந்து மிலிட்ரி சப்போர்ட்டை பங்களாதேஷுக்கு கொடுத்தோம். இதுதான் நடந்தது. இது வந்து லால் பகதூர் சாஸ்திரி அவர்களுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து போர் மாதிரியோ அல்லது வாஜ்பாய் அவர்கள் நடத்திய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது போர் மாதிரியோ ஒரு முழுமையான போரே முதல்ல கிடையாது. ஒன்று, அதை புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, அந்த வாருக்கு பிறகு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று போருக்கு பிறகு கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் நிலம் பாகிஸ்தான் இந்தியாவிடம் இருந்து, அதாவது கைப்பற்றப்பட்ட ஒரு நிலத்தை எந்த கண்டிஷனும் இல்லாமல் இந்திரா வந்து திருப்பி கொடுத்துட்றாங்க சிம்லா அக்ரிமெண்ட்டில். எழுபத்தி ஒன்றில் நமக்கு கிடைச்சது வெற்றி அப்படின்னு வச்சுக்கிட்டா, எழுபத்தி ரெண்டில் சிம்லா ஒப்பந்தம் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய தோல்வி. இன் நேருவும் சரி இந்திராவும் சரி என்ன பண்ணுவாங்கன்னா, உலக அரங்கில் தங்களுடைய பர்சனல் இமேஜ், இண்டிவிஜுவல் இமேஜை வளர்த்துவதற்காக வளர்த்து கொள்வதற்காக இந்தியாவினுடைய உரிமைகளை தாரை வார்ப்பதில் இவங்க ரெண்டு பேருக்கும் டாக்டர் பட்டம் தான் தரணும். இந்த அம்மா என்ன பண்ணுச்சுன்னா, பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டரை எந்த கண்டிஷனும் இல்லாமல் கொடுக்குது. அந்த நேரத்தில் இவங்க அப்பா பண்ண தப்புனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் நம்மிடமிருந்து பாகிஸ்தான் ஆக்கிரமித்து கொண்ட பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரையாவது சிம்லா ஒப்பந்தத்தில் பேசி அவங்க பெற்றிருக்கலாம். பண்ணலை, ஒன்றுமே பண்ணாமல் பதினஞ்சாயிரம் ஸ்கொ ஸ்கொயர் கிலோமீட்டரை கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லை, தொண்ணூற்றி மூணாயிரம் பாகிஸ்தானிலிருந்து நம்மிடம் பிடிபட்ட போர் கைதிகளை ஒப்படைத்த அவங்க வெறும் ஐம்பத்தி நாலு பேர் நம்முடைய இந்திய இராணுவ வீரர்கள் அங்கே மாட்டிக்கிட்டாங்க. அந்த ஐம்பத்தி நாலு பேர் இந்த அம்மா கேட்டு திரும்பி வாங்கலை. தொண்ணூற்றி மூணாயிரம் பேரை பாகிஸ்தானுக்கு கொடுத்துச்சு. ஆனால் அந்த ஐம்பத்தி நாலு பேர் செத்தானா பொழைச்சானா வாழ்ந்தானா எதுவுமே இல்லாமல் போரில் மிஸ் ஆகிட்டாங்கன்னு சொல்லி விட்டுருச்சு. திருப்பி இந்த அம்மா கேட்கவே இல்லை. அந்த ஐம்பத்தி நான்கு பேருடைய உறவினர்கள் இன்றைக்கு வரை கதறி கொண்டிருக்கிறார்கள். இந்த தேசத்திற்காக உயிர் நீத்த எங்களுடைய முன்னோர்கள் அட்லீஸ்ட் இந்த தேசத்தில் இந்த மாதிரி வாரில் செத்து போயிட்டானாவது சொல்லுங்க, அவங்களுக்கு ஒரு அங்கீகாரமே இல்லாமல் பண்ணிட்டீங்களே, எங்கே இருக்காங்கன்னே தெரியாத அளவுக்கு அவங்கள மிஸ் ஆகிட்டாங்கன்ட்டீங்களே. பாகிஸ்தானால் பிடிபட்டார்கள் என்பது பாகிஸ்தான்லேருந்தே வந்த பல செய்திகள் உறுதி உறுதிப்படுத்திய பின்பும் கூட அந்த அம்மா அதை வந்து அந்த ஐம்பத்தி மூணு பேருக்காக பேசவே இல்லை. சிம்லா அக்ரிமெண்ட்டுங்கிறது இந்திய தேசத்திற்கு கிடைத்த ஒரு அட்டர் ஃபெயிலியர்.